Hi friends, welcome to என் வீட்டு சோறு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு க்ளீனிங் vlog தான் வந்து பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா கிராமத்து வீட்டில் இருக்கக்கூடிய ரூமை தான் பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ண போகிறேன். நாங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ கேரளாவிலேருந்து வீட்டுக்கு வந்துட்டோம், ஊருக்கு வந்து வந்துட்டோம். ஆல்ரெடி நான் ரீசெண்டாக வந்து அம்மா வீட்டு விலாகுன்னு சொல்லிட்டு வந்து போட்டிருப்பேன். டிஸ்கிரிப்ஷனில் வீடியோ வந்து கொடுக்குறேன், டைம் இருக்கிறப்ப செக் பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய வீடியோஸ் எல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். அழகானி பெட்ஷீட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வெயிலில் காய வச்சு எடுக்க போகிறேன். இந்த ரூம் பார்த்தீங்கன்னா மாடியில் தான் வந்து இருக்குது. ரூம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழுக்காலாம் எதுவுமே இல்லை. டஸ்ட்டு மட்டும் கொஞ்சம் இருந்துச்சு, அதை மட்டும் தட்டி எடுத்து வைக்க போகிறேன். போர்வையெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் வந்து யூஸ் பண்ணாமல் இருக்கிறதுனால கொஞ்சம் நேரம் வெயிலில் காய வச்சு எடுக்க போகிறேன். ஒற்றை மட்டும் கொஞ்சம் இருக்குது, அதை மட்டும் தட்டிட்டு கூட்டி விட போகிறேன். நாங்கள் பார்த்தீங்கன்னா ஊருக்கு வந்து பாப்பாவுக்கு மொட்டை எடுக்கிறதுக்காக வந்திருக்கோம். பாப்பாவுக்கு 2 இயர்ஸ் ஆயிடுச்சு. ஆல்ரெடி ஃபஸ்ட்டு 2 மொட்டை பார்த்தீங்கன்னா நேர்ச்சி மொட்டை, அதனால் வந்து குலதெய்வ கோயிலில் வந்து மொட்டை எடுத்து காது குத்தலை, அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா ஊருக்கு வந்திருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், அது மட்டும் இல்லாமல் ரீசெண்டாக வீடியோஸ் எதுவுமே வந்து கண்டினியூஸாக போட முடியலை. ரீசன்ட் பார்த்தீங்கன்னா என்னோடய மொபைலும் ப்ராப்ளமாக இருக்குது, அதனால தான் பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக வீடியோ எடுக்க முடியலை. அது மாதிரி சுச்சுவேஷனும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வீடியோ எடுக்கிறதுக்கு தகுந்தாப்புல இல்லை, அதனால தான் வீடியோவும் எடுக்க முடியலை. அப்பப்போ வந்து வீடியோ போடுறேன். டைம் இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஊருக்கு வந்துட்டாவே பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து கூலிங்காக இருக்கும் கிளைமேட்டு. அதுக்காகவே ஊருக்கு வரணும் போலேயே இருக்கும். ஏன்னா நாங்கள் போகிற இடமெல்லாம் பார்த்தீங்கன்னா வெயில் அதிகமாகவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நான் பிறந்து வளர்ந்தது படித்தது எல்லாமே இந்த ஊர் தான். ஹஸ்பண்டோட ஊரும் பார்த்தீங்கன்னா இந்த ஊர் தான். போர் அடிக்குமான்னு சொல்லி கேட்டால் கொஞ்சம் கொஞ்சம் போர் அடிக்க தான் செய்யும். இருந்தாலும் ஊருக்கு வந்துட்டு போனால் தான் பார்த்தீங்கன்னா ஒரு திருப்தியாகவே இருக்கும். ஓரளவுக்கு டஸ்டெல்லாம் பார்த்தீங்கன்னா தட்டியாச்சு. பெட்டில் இருந்த துணியெல்லாம் பார்த்தீங்கன்னா எடுத்து ஓரம் வச்சாச்சு. ஜன்னல் கதவும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து திறந்து விட்டாச்சு. கொஞ்சம் வெயில் வரட்டும்னு சொல்லிட்டு திறந்து விட்டுருக்கேன். வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா பழைய காலத்து வீடு, இந்த மரக்கட்டையெல்லாம் இருக்கும்ல அந்த மாதிரி போட்டு செஞ்ச வீடு. அதனால பார்த்தீங்கன்னா வெயிலே வந்து அதிகமாக அடித்தாலும் பார்த்தீங்கன்னா கூலிங்காக தான் இருக்கும். ஏசி ரூம் மாதிரியே இருக்கும். ஏசியெல்லாம் போட தேவையே இல்லை. டேபிள் இருக்கக்கூடிய பெட்ஷீட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ பெட்டில் எடுத்து வைக்க போகிறேன். ஏன்னா பெட்லாம் ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணியாச்சு. பெட்ஷீட் மட்டும் பார்த்தீங்கன்னா மாற்றணும். வீடியோட எண்டில் பார்த்தீங்கன்னா நான் மீஷோலேருந்து ஒரு ப்ராடக்ட் வந்து வாங்கியிருக்கேன். அதோட அன்பாக்சிங் வீடியோவும் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
டேபிள் இருக்கிற எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு ஃபுல்லாக டஸ்ட் பண்ணிட்டேன். டஸ்ட் பண்ணிவிட்டு கூட்டி முடிச்சாச்சு. ஊருக்கு வந்துட்டால் பார்த்தீங்கன்னா எப்படியும் மாமியார் முன்னாடி நம்ம ஏதாவது ஒரு சொதப்பல் வந்து நடந்துடும். தெரிஞ்ச விஷயமாவே இருக்கும். அன்னைக்குன்னு பார்த்து பார்த்தீங்கன்னா நமக்கு எப்படியாவது ஒரு ஏதாவது ஒன்று சொதப்பிடும். உங்களுக்கு அந்த மாதிரி அனுபவம் இருக்கான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ஸ்டார்டிங்லேருந்து இப்போ வரைக்குமே பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒன்று வந்து சொதப்பிடுவேன். தெரிஞ்ச விஷயமாவே இருக்கும். இருந்தாலும் ஏதோ ஒரு பதட்டத்துலேயோ இல்லை என்னமோ என்னன்னு தெரியலை, கரெக்டாக அவங்க முன்னாடி பார்த்தீங்கன்னா மிஸ்டேக் பண்ணிவிடுவேன், தெரிஞ்ச விஷயமா இருந்தால் கூட.
குக்கிங்கில் பார்த்திங்கன்னா அப்பப்போ வந்து சொதப்பல் வந்து நடக்கும். இருந்தாலும் இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு ஓகே தான்.
ஸ்கூலு காலேஜு எல்லாம் முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா லைஃப்பில் நம்ம என்ட்ராவோம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா மாமியார்கிட்ட கிரெடிட் வாங்குறது தான் ஒரு பெரிய டாஸ்க்காகவே இருக்கும், பெரிய டார்கெட்டாகவுமே நமக்கு இருக்கும். பர்ஃபெக்டாக எல்லாத்தையும் செய்யணும்னு சொல்லிட்டு நம்ம எல்லாம் பர்ஃபெக்டாகவே இருந்தாலும் ஏதாவது இந்த சொதப்பல்ல வந்து மாட்டிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஃபைனலாக எல்லா பெட்ஷீட்டையும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். ஒரு ரொம்ப நாள் யூஸ் பண்ண அந்த பெட்ஷீட்டை மட்டும் பார்த்தீங்கன்னா டேபிள் மேலே போட்டுட்டு மற்றதெல்லாம் எடுத்து வச்சுட்டேன். இந்த தலகாணியெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசு பெருசாகவே இருக்குது. ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் கொடுத்து செஞ்சு வாங்கி வச்சுருக்காங்க. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபோம்லாம் எதுவுமே யூஸ் பண்ண மாட்டாங்க. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா பெட்ஷீட்டுமே வந்து சேஞ்ச் பண்ணிட்டேன். ஃபைனலாக பில்லோ கவருமே போட்டு பில்லோவுமே வந்து எடுத்து வச்சாச்சு. ஃபைனல் லுக் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குது. கார்னரில் இருக்கக்கூடிய டேபிளில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் துணியெல்லாம் இருக்குது. அதெல்லாம் மடித்து அரேஞ்ச் பண்ணி வைக்கணும். நெக்ஸ்ட் டே மார்னிங் பார்த்தீங்கன்னா கிச்சனில் கொஞ்சம் க்ளீனிங் வேலை மட்டும் இருந்துச்சு. அன்றைக்கி வீடு ஃபுல்லாகவே அலசி விட்டாச்சு. கொஞ்சம் ஒரே ஒரு செல்ஃப் மட்டும் பார்த்தீங்கன்னா கவர் சேஞ்ச் பண்ண வேண்டியது இருந்துச்சு. மற்ற செல்ஃப்லாம் பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணணும், டைம் இருக்கிறப்ப பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு விட்டாச்சு. இந்த செல்ஃபுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவர் வந்து மாற்றியாச்சு. இந்த கவர் பார்த்தீங்கன்னா போஸ்டர் கவர் மாதிரி வீட்டில் வந்து இருந்துச்சு. அதை தான் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு தகுந்தாப்புல பார்த்து போட்டுக்கிட்டாச்சு. செல்ஃபில் தான் பார்த்தீங்கன்னா ஆயில் can, அஞ்சரை பெட்டி, அதுக்கப்புறமா நெய் தூக்கு இது எல்லாமே இருந்துச்சு. எக்ஸ்ட்ரா இருக்கிற பால் காய்ச்சுற செட்டி இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா அந்த செல்ஃபில் தான் வைப்போம். அதை மட்டும் க்ளீன் பண்ணி வச்சாச்சு. அடிக்கடி ரொம்பவே அழுக்காயிடும். அதுக்கப்புறமா கிச்சனில் பார்த்தீங்கன்னா ஒரு விண்டோ இருக்குது. அங்கேயுமே பார்த்தீங்கன்னா செல்ஃப் லைனர் வந்து போட்டாச்சு.
கொஞ்சம் க்ளீனிங் வேலை மட்டும் முடிச்சாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா வாங்க இப்போது மீஷோவில் ஆர்டர் பண்ணி வாங்கின திங்ஸ் என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன். ஆனால் லைட்டாக இருக்குமோ எப்படி இருக்குமோன்னு சொல்லிட்டு பயந்துட்டு வாங்கவே இல்லை. என்னென்னு பார்த்தீங்கன்னா சாரீ கவர் தான். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 220. 8 கவர் வந்து வருது. நம்ம ட்ரெஸ்ஸு அதே மாதிரி சாரீ எல்லாமே வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். இது எப்படி இருக்குது, எப்படி அரேஞ்ச் பண்ணி வைக்கிறேன்ற வீடியோ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து வீடியோவில் வந்து போஸ்ட் பண்ணுறேன். எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா இது யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. ஆனால் கிளாத் வந்து லைட்டாக தான் இருக்குது. இன்னமும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வாங்கிக்கிட்டால் பெட்டராகவே இருக்கும். Thank you for வாட்சிங். பாய்.